தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? நன்மைகள், பயண யோகங்கள்லாம் உண்டு. வெளிநாட்டு வாய்ப்பு, இடமாற்றங்கள் நிறைய சக்சஸ்ஃபுல்லான காதல், திருமணம் கசக்கும். லவ் மேரேஜ் பண்ணிட்டு இப்போ கசக்குதுன்னா பெண்களுக்கெல்லாம் ரொம்ப எடுத்துக்காட்டான ஒரு வாரமாக இருக்கும். நல்லா சூப்பராக இருப்பீங்க பெண்கள்லாம். பெண்களுக்கெல்லாம் நல்லா புதிய முயற்சி, புத்திசாலித்தனம்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய விஜே ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மன் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பதினஞ்சு நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி, நீங்கள் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? அதாவது புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்பொழுது தான் உங்கள் நேரம் தொடங்குறது. இப்போ தான் உங்கள் நேரம், வெற்றிக்கான நேரம் இப்போ தான் தொடங்குறது. பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான், பாயறதுக்கு தான் சரியாக இருக்குது. இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதிர்பாராத நன்மைகள், பயண யோகங்கள்லாம் உண்டு. வெளிநாட்டு வாய்ப்பு, இடமாற்றங்கள், நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான நிறைய நல்ல விஷயங்கள், திருமணம், மறுமணம் எல்லாமே சில நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான சில விஷயங்கள்லாம் இருக்குது. நிதிநிலை சீராகும். இனிமேல் பண சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நல்லா சீராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இனிமேல் அடுத்தடுத்து வரும். அடுத்ததாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிதிநிலை சீராகும். ஓரளவுக்கு பட்ஜெட் போட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. சில பேருக்கு காதல் திருமணம் கசக்கும். லவ் மேரேஜ் பண்ணிட்டு இப்போ கசக்குதுன்னா என்ன பண்ணுறது, அது நடந்துக்கிட்டு இருக்கு. சில பேருக்கு லவ் மேரேஜ் பண்ணியும் இப்போ சண்டை பிரச்சனை குடும்பத்தில், நீ தானடா கல்யாணம் பண்ணின்னு வந்த, ஏன்டா இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சண்டையை சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது கூட்டலும் இருக்கும், கழித்தலும் இருக்கும், ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸ் இருக்குது. ஸோ எது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் நம்ம நம்மளுடைய சுய ஜாதகத்தை, நம்மளும் ஜென்ம ஜாதகம் நமக்குன்னு ஒன்று இருக்குது. சில நம்ம என்ன இருக்கணும், எப்படி இருக்கணுங்கிறத பார்த்துருக்கணும். புதிய பயணம் மூலம் நெருக்கம் அதிகரிக்கும். நிறைய ஒரு ஒரு வியாபார ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள். பெண்களுக்கெல்லாம் ரொம்ப எடுத்துக்காட்டான ஒரு வாரமாக இருக்கும். நல்லா சூப்பராக இருப்பீங்க பெண்கள்லாம். பெண்களுக்கெல்லாம் நல்லா புதிய முயற்சி, புத்திசாலித்தனம், புதிய நண்பர்கள், நல்ல அமோகமாக இருக்கக்கூடிய நல்ல நேரங்கள்லாம் உண்டு. விவாகரத்து கேஸு, கோர்ட்டு கேஸு சம்பந்தமான சொத்து விவகாரங்களுக்கு இதற்கெல்லாம் தீர்வு, ஒரு தீர்வு தேடும் பக்கம் நல்ல சரியாக சூப்பராக வரப்போகிறது. ஸோ தீர்வு தேடக்கூடிய ஒரு டைம் வந்தாச்சு. வரக்கூடிய முடிவுக்கு வரக்கூடிய சில சூழ்நிலைகள் வந்தாச்சு. சில பேருக்கு, சில மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டங்கள் ஆவணி மாசத்துல வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பாடத்திட்டம், புதிய புதுசாக ஏதாவது ஒரு பாடத்தை இணைக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. ஸோ தனுசு ராசி இதை நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக. தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறையா பண்ணுங்க. பதினெட்டு, இருபது, இருபத்தி மூணு எல்லாம் அதிர்ஷ்ட தேதிகளாக அமையும். லக்கி நம்பர் மூணு. வெளிர் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு இதெல்லாமே நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். புத்திரபாகியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாகியம் இருக்கும். கருவளர்ச்சேரி போயிட்டு வாங்க. குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் கருவளர்ச்சேரி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக குழந்தை பிறக்கும். பாலாடையில் விளக்கேற்ற சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். என்ன, குருவுடைய ராசி, குருவுடைய சூழ்நிலைகள் எல்லாம் சரியாக இருக்கும். ஸோ நல்லா அமோகமாக பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ரிலேஷன்ஷிப்பில் அவமரியாதை ஏற்படும். மரியாதை குறைவான சில சூழ்நிலைகள்லாம் ஆயிடும். கவனமாக இருங்க. அரசியல் துறையில் இருப்பவர்கள் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள் சாதிப்பார்கள். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான மகசூல், நல்ல சாதனை, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், விவசாயி ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கூட இப்போ திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக அமோகமாக செய்வாங்க.
புதிய நபர்களால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் கெடுதல் நினைப்பாங்க உங்களுக்கு. சில பேர் என்ன, சில உங்களுடைய சொந்த பந்தங்கள் கூட எடுத்துக்கலாம். சில பேர் கெடுதல் நினைக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. நீங்கள் நம்ம நாலு நாலு படி ஏறிட்டா நம்ம சறுக்குவோம், எப்போ சறுக்குவோன்னு பார்க்குறவங்கலாம் இருப்பாங்கல்ல. இவன் எப்படா கீழே விழுவான், நம்ம எப்படா ஏறி மிதிக்கலான்லாம் இருப்பான்ல. விழு விழுந்தே கிடப்பது தான் வந்து தவறு, சரிங்களா? உடனே டக்குன்னு நம்ம எழுந்திருந்துடணும். அப்போ அதுதான் நமக்கு நல்ல ஒரு விஷயம். நீங்கள் போக வேண்டிய ஆலயம், நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், எந்த இடத்துக்கு நீங்கள் போகணும், உங்கள் ஜாதகப்படி நீங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு கோவில் சொல்கிறேன். கீழ்ப்பூங்கடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. கீழ்ப்பூங்கொடி அப்படின்னு, பூங்குடின்னு நினைக்கிறேன். அந்த கோயிலில் அங்கே வந்து பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்னு இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அமோகமாக நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்களும் உங்கள் ஜாதகப்படி ஏற்படும். ஸோ அங்கே போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் அமோகமான நிறைய வெற்றிகள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கும். சுபம்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.